உங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முத்து. என்னுடைய சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா, புறாவுக்கு உடம்பு சரியில்லைங்க. அதை கொண்டாந்து எதுக்காண்டி அது இரை சாப்பிட மாட்டேங்குது, எதுக்காண்டி இரை சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணுறதுக்காண்டி கொண்டாந்துருக்கேன். பாருங்கள், கபில் வந்து ரேஸ் குப்புத்தர் ரேஸு பறவை வச்சுருக்காரு. ரேஸ் பேடு, ரேஸ் கொண்டு விடுறதுக்கு உண்டான பேடு வச்சுருக்காரு. ஒரு 200 250 இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுக்குள்ளே இருக்குது, ஒரு 4 இருக்குது. கொண்டு விடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். ரேஸ் விடுறதுக்கு உண்டான இடம் இதுதான். இது வந்து தஃப்னா பக்கத்தில் இருக்குது. மர்கியாவா தஃப்னாவான்னு தெரில. ஆனால் இந்த இடம் இங்கே வந்து வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா, கூலிங் டைமில் மட்டும் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஒரு எப்படியும் இங்கே வந்து வண்டி நிற்கிறதே ஒரு 75-80 வண்டிக்கிட்ட கொண்டாந்து இது பண்ணுவாங்க. ஒரு பெரிய வண்டியில் கொண்டு போவாங்க இங்கேருந்து. பேக் சைடு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடம்தான் பாருங்க. உள்ள இருக்க வண்டி நிற்கிதுங்க, பெரிய வண்டி. ஆமாம், இந்த வண்டியில் தான் கொண்டு போவாங்க. அது தெரியுது பார்த்தீங்களா? இந்த வண்டியில் கொண்டு போவாங்க. இதோட பெரிய வண்டியும் இருக்குது. இது உள்ளரிக்க நிற்கிது. இதுதாங்க குப்பத்தூருக்கு கொண்டாந்து அவங்கெல்லாம் வந்து இங்கே உட்காந்து டீ குடிச்சிட்டு அப்படியே அந்த புறா கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. பாருங்கள், இவர்கள் தான் இங்கே வேலை செய்கிறவங்க. முதிர் இன்னும் புறாக்களை கொண்டு வரல. ரேஸ் கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஒரே ஒரு புறா மட்டும் தான் கொண்டாந்து, உடம்பு சரியில்லையா இல்லை கொண்டாந்து விட்டு போயிருக்காங்களான்னு தெரில. தெரியுங்களா? இவர் அடுத்தவர் இங்கே முதிர்.
Camera sign out.
நண்பர்களே, தெரியுதா? நான் கொண்டு வந்து உள்ளே இருக்க புறா இருக்கிறது தெரியுதுங்களா? இப்போ எடுத்து விடுவாங்க, காமிக்கிறேன். இருந்தாலும் உள்ளே இருக்க இருக்குது, புறா இருக்குது. ரேஸ்க்கு கொண்டே கொடுத்துட்ருக்காரா இல்லை உடம்பு சரியில்லைங்களான்னு தெரில எனக்கு. கொண்டே கொடுத்துட்டு வான்னு சொன்னார், அதனால கொண்டாந்துருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து புறாக்கள் கொடுக்குறதுக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், வின் பண்ணவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ப்ரைஸ் வச்சுருக்காங்க. தெரியுங்களா? புறாவில் வந்து வின் பண்ணவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ப்ரைஸ் இது கொடுப்பாங்க.
இதுதான் அந்த குபுத்தர் ரேஸ்க்கு விடுற அந்த பில்டிங் நண்பர்களே. பாருங்கள், தெரியுதுங்களா? பேர் தெரியுதா? ஹோம் பீஜியான் ஓபி சென்டர். இங்கே தான் இன்றைக்கி வந்து பார்ட்டி நடக்குதுங்க. இங்கே பார்ட்டி நடக்குது. அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த புறா கொண்டாந்து விட்றாங்கல்ல கத்தாரிகள், அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பார்ட்டி நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். போடுறாங்க பாருங்க, இங்கே உள்ளார எடுத்து போடுறாங்க. இது ஒன்று போட்டுட்டாங்க நண்பர்களே. வீட்டுக்கு போக வேண்டியதுதான். நண்பர்களே, தெரியுதுங்களா புறா? எல்லாம் வந்து எங்கள் வீட்டில் இருக்க புறா. இன்னும் இது மாதிரி வந்து டெண்டு வந்து இது மாதிரி டெண்டுகள் வந்து இன்னும் நிறையா இருக்குது எங்கள் வீட்டில். தெரியுங்களா புறா? தெரியுதுங்களா? புறா தெரியுதா? இதாங்க ரேஸுக்கு புறா, ரேஸுக்கு வளர்க்குற புறா இது. தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முத்து. புறா பார்த்தீங்களா இப்போ இந்த ரூமில் இது மாதிரி வந்து பெரிய ரூம் 4 ரூம் இருக்குது. ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து 75-100 புறா கிட்ட இருக்குது. பார்த்துக்குங்க. அது மாதிரி ஒரு ரூம் வந்து ஒரு 5 ரூம் இருக்குது. ஆமாம், என் கபில் நான் வந்த புதுசில் என்னென்னா ரேஸுக்கு கொண்டு புறா விடணும். எப்படின்னா பழக்கணும் அதை. அது எப்படின்னா ஒரு 200 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொண்டு போய் விடணுங்க. 200 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொண்டு போய் விட்டுட்டு காலையில் இங்கே ஒரு 4:30 மணியை போல் கொண்டு போகணும்னு வச்சுங்களேன். விடிய காலை 4:30 மணிக்கு கொண்டு போனோம்னா அங்கே போய் 6 மணிக்கெல்லாம் இறக்கி பறக்க விடணும் அந்த புறாவை. ஆமாம், நான் எப்படியும் ஒரு 200 புறாக்கிட்ட கொண்டு போவேன். 200 புறாவை என்ன பண்ணுவேன்னா அங்கே கொண்டு போய் அந்த டைமிங் 6 மணிக்கு வந்து கரெக்டாக திறந்து விடணும். எப்படின்னா கொஞ்சம் நல்ல சன்லைட்டு வரும் பாருங்கள், அந்த டைம் பார்த்து ஓப்பன் பண்ணி விடணும். சன்லைட் வரலைன்னா ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருந்துச்சுன்னா அந்த டைமில் திறந்து விடக்கூடாது. ஆமாம், சன்லைட் வர்ற டைமில் திறந்து விடணும். அந்த இதை கொண்டு அங்கே ஒரு 200 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொண்டு போய் விட்டோம்னா நம்ம வர்றதுக்கே 1 மணி நேரம் ஆகும், 1.25 மணி நேரம் ஆகும். புறா வர்றது வந்து அரை மணி நேரத்தில் இங்கே வீட்டுக்கு வந்துடுங்க. ஆமாம், நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்து கால் பண்ணி சொல்லுவாங்க, புறா எல்லாம் வந்துருச்சுப்பா இங்கே வீட்டுக்கு அப்படின்ட்டு. நான் வந்த புதுசில் இருந்துச்சு அந்த வேலை. காலைல காலைல கொண்டு போய் விடணும். யாரும் அப்போ ஸ்கூல் ஓட்டம், மேடம்லாம் வேலைக்கு போகல, அதனால் அந்த வேலை இருந்துச்சு. இப்போ எல்லாம் வேலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால அந்த அந்த வேலை இல்லை. பட்டு அந்த அந்த புறாக்களை என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் பார்ட்டி அந்த இதெல்லாம் காமிச்சேன் பார்த்தீங்களா, பார்ட்டி இருக்குன்ட்டு. அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த புறாக்களை கொண்டு போய் ஷோகேஸ் மாதிரி பண்ணுவாங்க. ஷோகேஸ் பண்ணிவிட்டு வர்ற கத்தாரிங்கெல்லாம் வந்து இப்போ அந்த புறாவை பார்ப்பாங்க. எந்த புறா அவங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அதுலேருந்து காசு கொடுத்து வாங்கி கொண்டு போய் அவங்க வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு தான் அந்த பார்ட்டியா. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.